வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸை பார்த்துருவோம். டோக்கன் கிடைக்காதவர்கள் பதினான்காம் தேதி பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டு புள்ளி இருபது கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாயுடன் பொங்கல் பரிசு விநியோகம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பண்டிகை காலத்தில் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. சென்னை ஐகோர்ட் அறிவுறுத்தலை ஏற்று வேலைநிறுத்த போராட்டம் வாபஸ். போக்குவரத்து ஊழியர்கள் பணிக்கு திரும்பினார்கள். பிணத்தை பார்த்து கண்ணீர் விட்டு கதறிய தந்தை, கொஞ்சமும் இரக்கம் இல்லாமல் பிஞ்சு மகனை கொன்றது எப்படி? பெங்களூரு பெண் தொழில் அதிபர் பற்றி போலீசார் வெளியிட்ட திடுக்கிடும் தகவல்கள். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகள் டெல்லியில் இன்று ஆலோசனை. Erode மாவட்டத்தில் ஏழு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு விநியோகம் அமைச்சர் முத்துசாமி தொடங்கி வைத்தார். ஆயிரம் ரூபாயுடன் பரிசு தொகுப்பு. பொங்கல் பண்டிகை உற்சாகமாக கொண்டாட தயாராகிவிட்டோம். இல்லத்தரசிகள் மகிழ்ச்சி. அயோத்தி ராமர் கோவிலுக்காக ரெண்டாயிரத்தி நூறு கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட மணி. தற்காலிக டிரைவர்கள் ஓட்டிச் சென்ற அரசு பஸ்கள் விபத்தில் சிக்கின. இருபது பள்ளி மாணவர்கள் காயம். வேறு சமுதாயத்தை சேர்ந்த வாலிபரை திருமணம் செய்ததால் ஆத்திரம். இளம்பெண் கொலை, தாய் தந்தை கைது. சென்னை மாநகராட்சி பெண் கவுன்சிலர் திமுகவில் இருந்து நீக்கம். கிறிஸ்தவ ஆலயத்துக்குள் நுழைந்து மிரட்டியதாக அண்ணாமலை மீது மூன்று பிரிவுகளில் வழக்கு. குறைந்த எண்ணிக்கையிலேயே தொண்டர்கள் வர வேண்டும். ராகுல் காந்தி பாத யாத்திரை தொடக்க நிகழ்ச்சிக்கு நிபந்தனைகளுடன் அனுமதி. மணிப்பூர் அரசு நடவடிக்கை. மூன்று ஆண்டுகள் காத்திருந்தார். காதல் திருமணம் செய்த மகளை நடு ரோட்டில் சுட்டுக் கொன்ற தந்தை. கைக்குழந்தையுடன் கணவரோடு வந்தவரை குடும்பத்தோடு தீர்த்து கட்டிய கொடுமை. பொருளாதார வளர்ச்சி என்ஜின் நம்பகமான நண்பன். உலகமே இந்தியாவை முக்கிய தூணாக பார்க்கிறது. பிரதமர் மோடி பெருமிதம். டெல்லியில் பயங்கரம். வாலிபரை குத்தி கொன்று உடலை ரோட்டில் இழுத்துச் சென்ற கொடூரம். இரண்டாயிரம் கடனை திருப்பித் தராததால் கும்பல் வெறி செயல். கோபி பாரியூர் கொண்டத்துக்காளியம்மன் கோவில் குண்டம் மற்றும் தேர் திருவிழா சிறப்பு மலர். இரண்டாவது நாளாக வேலை நிறுத்தம். Erode மாவட்டத்தில் நான்கு இடங்களில் போக்குவரத்து தொழிலாளர்கள் மறியல். நூற்றி இருபத்தி எட்டு பேர் கைது. சிப்காட் கழிவுகளால் பொதுமக்களுக்கு ஏற்படும் நோய்கள் குறித்து அறிக்கை வழங்க வேண்டும். சட்டமன்ற பேரவை உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் பேட்டி. பாரியூர் கொண்டத்துக்காளியம்மன் கோவில் தேரோட்டம் நாளை தொடங்குகிறது.
Erode மாவட்டத்தில் கரும்புடன் பொங்கல் பரிசு விநியோகம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மண்பானைகளுக்கு வர்ணம் பூசும் பணி தீவிரம். பிரதமர் மோடியின் லட்சத்தீவு பயணம், மாலத்தீவுக்கு பாதிப்பு ஏற்படுமா? சென்னை முகப்பேர் விடுதியில் நண்பரை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு என்ஜினியர் தற்கொலை. சகோதரிக்கு செல்போனில் தகவல் அனுப்பிய பின் தூக்கில் தொங்கினார். ஈகுவாடரில் பதற்றம். டிவி நேரலை நிகழ்ச்சியில் துப்பாக்கியுடன் புகுந்து தாக்குதல். மாபெரும் உலகத் தலைவர் மோடி மிகவும் வெற்றிகரமான பிரதமர், முகேஷ் அம்பானி புகழாரம். பிரதமர் மோடி வீடு கட்டி தருவார், நிறைய குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்கள், பொதுமக்களுக்கு ராஜஸ்தான் மந்திரி அறிவுரை. ம் ஓகே, அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.